வணக்கம் அன்பு SHYAMFM TIRUVANNAMALAI நேயர்களே, தொடர்ந்து நீங்கள் தந்து கொண்டிருக்கும் ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு முற்றாரோருக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ச்சியாக ரயில் குறித்து பல காணொலிகள் நமது யூடியூப் சேனலில் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று ஒரு முக்கியமான அதி முக்கியமான அறிவிப்பு என்று கூட சொல்லலாம். இது பல பேர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம். இப்போ திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நிறைய ட்ரெயின் வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் அது எந்தெந்த ட்ரெயின் எந்தெந்த ஊருக்கு போகுது, அது எவ்வளோ ஊர்லேருந்து எந்த ஒரு ஊர் வரைக்கும் போய் நிற்குது, எங்கே ஆரம்பிக்குது, எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகலாம் அப்படின்ற விஷயங்கள்ல பல நிறைய ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு விசித்திரமான ஒரு அற்புதமான தகவலை தான் இன்னைக்கு நான் சொல்லலான்னு இருக்கேன். அதாவது திருவண்ணாமலை வழியாக நிறைய ட்ரெயின்கள் போனாலும் முக்கியமான சில ட்ரெயின் பற்றி நான் இந்த காணொலி சொல்லலாம்னு இருக்கேன். அது முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாமே Katpadi to Villupuram, Villupuram to Katpadi passenger train தான் போயிட்டு வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் மயிலாடுதுறையிலிருந்து காட்பாடி வரைக்கும் ஒரு வண்டி தொடர்ச்சியாக தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ளுது. ஆனால் அது வந்து திருவண்ணாமலை வழியாக தான் போகுது, விழுப்புரம் திருவண்ணாமலை வழியாக போகுது. இந்த வண்டி வந்து zero double six nine two என்ற என்னோட மாயவரத்திலிருந்து கிளம்பி சிதம்பரம், சீர்காழி அப்படி வந்து பண்ருட்டி வந்து விழுப்புரம் வந்து சேருது. அந்த வண்டி ஜீரோ டபுள் சிக்ஸ் நைன் எயிட்ன்ற பேரோட மறுபடியும் அதே வண்டி விழுப்புரத்திலிருந்து கிளம்பி திருக்கோயிலூர், திருவண்ணாமலை, கண்ணமங்கலம் வழியாக வேலூர் கண்டோன்மெண்ட், காட்பாடி வரைக்கும் போயிட்டு சேருது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த வண்டி பெரும்பாலும் வந்து நம்ம ஊர் மக்களுக்கு தெரிஞ்சது என்னன்னா, அது விழுப்புரம் காட்பாடி வரைக்கும் தான் போகுது, மறுபடியும் காட்பாடிலேருந்து விழுப்புரம் வரைக்கும் தான் போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் அது உண்மை இல்லை. இந்த பக்கம் காட்பாடி வரைக்கும் தான் போகுது. ஆனா இந்த பக்கம் விழுப்புரம் தாண்டி அதே ட்ரெயின் வேறு ஒரு எண்ணோட மாயவரம் வரைக்கும் பயணிக்குது. அப்ப நடுவுல சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோயில், கடலூர், பண்ருட்டி இந்த மாதிரி ஊர்களுக்கு நாம் போவதற்கு இந்த ட்ரெயினை நம்ம பயன்படுத்திக்கலாம். இது ஒரு நேரடி ட்ரெயின். என்ன ஒன்று, நடுவில் விழுப்புரத்துல வந்து ஒரு பத்து நிமிடம் நிற்கணும், அது ஒரு அசௌகரியம் தான். மற்றபடி நீங்கள் காட்பாடியிலேருந்து கிளம்பி ஒரே ஒரு டிக்கெட் எடுத்து மாயவரம் வரைக்கும் இதே மெமு ட்ரெயினில் நீங்கள் போகலாம். இதுதான் இன்னைக்கு இந்த காணொலி மூலியமா நான் சொல்லக்கூடிய அதிமுக்கியமான தகவல். மட்டும் இல்லை, வழியில் என்னென்ன ஊருக்கு போகலாம் நான் சொல்றேன். காட்பாடியிலேருந்து கிளம்பி கண்ணமங்கலம், போலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், மாம்பழப்பட்டு, அப்புறம் விழுப்புரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண்ருட்டி, அதாவது கடலூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோயில், மாயவரம் வரைக்கும் இது போகுதுங்க. ஸோ இந்த ஊர்களுக்கெல்லாம் நீங்கள் நேரடியாக போகலாம். இது பக்கத்தில் உள்ள ஊர்களுக்கோ கோயில்களுக்கோ மற்ற டூரிஸ்ட் பிளேஸ்க்கெலாம் போகிறதுக்கு இந்த ட்ரெயின் வந்து மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லான ட்ரெயினாக இருக்கும். இது ஒரு மெகு மெமு வகை ட்ரெயின்றால வந்து உங்கள் பயணம் செய்வது வந்து உங்களுக்கு பயண செலவும் கம்மி தான். எக்ஸ்பிரஸ் டிக்கெட் இல்லை, டிக்கெட் விலையும் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த ஸ்டேஷனில் வந்தாலும் இந்த இன்பிட்வீன், அதாவது காட்பாடிலேருந்து மாயவரம் வரைக்கும் எந்த ஊருக்கு போனாலும் நீங்கள் டேரெக்டாக நீங்கள் மாயவரத்துலேருந்து திருவண்ணாமலை டிக்கெட் கேட்டால் ஒரே டிக்கெட் கொடுப்பாங்க. கடலூர்லேருந்து, அதாவது திருப்பாதிரி புலியூர் ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் கேட்டிங்கன்னா திருவண்ணாமலை டிக்கெட் கொடுப்பாங்க. மற்றபடி நீங்கள் காட்பாடி, மாம்பழப்பட்டு, வேலூர் கண்டோன்மெண்ட் எந்த ஸ்டேஷனில் இருந்தாலும் இந்த இன்பிட்வீன் ஸ்டேஷனுக்கு நீங்கள் ட்ரெயின் வந்து டேரெக்டாக ஒரே டிக்கெட்லேயே நீங்கள் பயணம் செய்யலாம். உதாரணமாக காட்பாடியிலும் ஒருத்தர் வந்து அஹ், கடலூர் போறாருன்னா இந்த ட்ரெயினை அவர் பயன்படுத்திக் கொள்ளலாம். விழுப்புரம் போனாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். சீர்காழி போனாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது மட்டுமல்ல, மாயாவரம் வரைக்கும் போயிட்டு அங்கிருந்து நீங்க வேற ஒரு ட்ரெயின் மாறி கும்பகோணம், திருவாரூர், திருவையாறு, திருச்சி, மதுரை, தஞ்சாவூர், அப்புறம் ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர் இப்படி வந்து த- தமிழகத்தினுடைய, அதாவது தென் தமிழகத்தினுடைய எல்லா பகுதிகளுக்கும் நீங்க பயன்படலாம். பயன் அதாவது நீங்க வந்து பிரயாணம் பண்ணலாம். அதாவது வட தமிழகத்திலிருந்து நீங்க ஆரம்பிச்சு உங்க பிரயாணத்தை தென் தமிழகத்தினுடைய கடைக்கோடி வரைக்கும், உதாரணத்துக்கு நீங்க வந்து மதுரை, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, நாகர்கோயில், திருநெல்வேலி, திருச்செந்தூர், பழனி, பொள்ளாச்சி, அஹ் கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டை இப்படி எத்தனை ஊர்களுக்கு நீங்க பயணம் பண்ணாலும் மாயவரம் வரைக்கும் போயிட்டு மாயவரத்திலும் போகலாம். ஏன்னா மாயவரத்திலிருந்து நிறைய ட்ரெயின் வந்து தமிழ்நாட்டின் பல பகுதிகளுக்கும், என் இந்தியாவின் பல பகுதிகளுக்கும், மைசூர், பெங்களூர், அந்த பக்கம் கேரளா, பாலக்காடு, இப்படி வந்து கன்னியாகுமரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாம்பே, பல ஊர்களுக்கு வந்து உங்களுக்கு நிறைய ட்ரெயின் இருக்கு. அது குறித்து இன்னொரு காணொலி வந்து நான் விரிவாக தரேன். நன்றி. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த விஷயத்தை நண்பர்களுக்கும் உற்றார் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.